இருபது வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற நம்ம சிவன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டோம். கோயிலோட ராஜகோபுரம் என்ட்ரன்ஸ்ல தான் நிக்கிறோம்.
ராஜகோபுர அபிஷேகம் வந்து வருஷத்தில் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நடக்கும். அந்த பன்னெண்டு வருஷத்தில் ஒரு டைம் நடக்கிறதுல வந்து இன்றைக்கு அந்த வைபவம் நடைபெறுகிறது.
ஆமா ஆமா.
அதனால் இதை பார்த்தா பன்னெண்டு வருஷம் சுவாமி கும்பிட்டத்தினுடைய பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறது.
பாத்தீங்கன்னா கருடன் கருடன் வந்துட்டாரு. என்னங்கய்யா மலேசியால இருந்து வரீங்க?
மலேசியாலேருந்து வரேன்.
ஏ எப்படி
அவர் கூப்பிட்டாரு, வந்தேன்.
சிவன் கூப்பிட்டாரு வந்திருக்கீங்க? இங்க பாத்தீங்க.
சுவாமிக்கு இப்போ உயிர் வந்து காலிலிருந்து கொடுத்து உத்தம பாகம், மத்தியம பாகம், சிரபாகம் அப்படின்னு மூணு விதமாக கொண்டு வராங்க. ஐம்பத்தி நாலு வகையான மூலிகைகள் வந்து அதில் இருக்குங்க.
ஓ சரி சரி.
ஐம்பத்தி நாலு வகையான மூலிகைகள் அதில் இருக்கிறனால சுவாமிக்கு வந்து ரொம்ப விசேஷம்.
அதுக்கப்புறம் அது அந்த கலசத்தை அபிஷேகம் பண்ணும் பொழுது அது சாநித்தியம் அடையுதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தான் கும்பாபிஷேகம்னு பேர். அந்த முக்கியமான நிகழ்வு இப்போ தப்பு நடைபெறுது.
ஆ வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுமன்னார் கோயில் பைபாஸில் இருக்கோம். மணி கரெக்டாக ஆறு ஆகுதுங்க. என்ன பனின்னு மட்டும் பின்னாடி பாருங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். எப்படின்னு இருக்கு காலையிலே பார்க்க?
ஓவர் பனி பெய்யுதுங்க. இன்றைக்கி அதுக்கு அதிகமாக இருக்குது பனி.
மூணு நாளாக ரொம்ப அங்கே தான் கோயிலில் தான் ஒர்க்கு. இன்னைக்கு காலையிலே கும்பாபிஷேகம் பார்க்க போகிறோம். எவ்வளோ பேர் வருவாங்கன்னே தெரில, போய் தான் பார்க்கணும். இன்னும் சாப்பிடல. போகும்போது டீ குடிச்சிட்டு அப்படியே ஃபுல் பிளாகாகவே எடுத்துடுறோம். வெளியூரில் உள்ளவங்க கண்டிப்பாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். செம பனிங்க, முடியெல்லாம் நனைஞ்சிருச்சு. மழை தூறல் மாரி பனிப்பொழிவு பொழிஞ்சிட்டு இருக்கு. சுற்றி பாருங்க, பைபாஸில் இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு எல்லா அப்டேட்டும் நீங்கள் பார்க்கலாம். எல்லாத்தையுமே க்ளோஸில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே பெரிய குளத்தை பாருங்களேன், தெரியவே இல்லை. நாங்கள் போயிட்டு காஃபி குடிச்சிட்டு அடுத்து நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு தெரில. காலையிலேயே வந்துட்டாங்கன்னா சிரமம் தான். பார்ப்போம். கோயிலுக்குள்ளே கொஞ்சம் பேர் தான் அலோடு பண்ணுவாங்க. அதெல்லாம் டீட்டெயில் என்னென்னு அங்கங்கே போய் பார்க்கலாம் அப்டேட்லாம். பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு, ஆட்டோ ஸ்டாண்டு எல்லாம் வெளில வந்துருச்சு வட்டாட்சியர் அலுவலகத்துக்கிட்ட. இதுதான் நமக்கு இன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு மணி வரையும் பஸ் ஸ்டாண்டுண்ணே. காலைல
ஆ
போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் வந்துட்டாங்க.
இதுக்கப்புறம் வண்டியில் போக முடியாது.
டூ வீலர் போகலாமான்னு கேளு. இப்போ நம்ம பூக்கடை கிட்ட இருக்கோம். அங்கிருந்து நம்ம அப்படியே நடந்து தான் பார்க்கிங், பைக் பார்க்கிங் இங்கே தான் விட்டுருக்காங்க. பஸ் ஸ்டாண்டு வழியாக நம்ம அப்படியே போக போகிறோம். இதுதான் பஸ் ஸ்டாண்டு. இன்னைக்கு ஃபுல்லாக இந்த ரோடு தான். பஸ் ஸ்டாண்டில் மட்டும்தான் டீ கடை இருக்குது, பாக்கி எல்லாமே பூட்டி இருக்கு. ஆறுமுகம் டீ ஸ்டாலில் தான் குடிக்க போகிறோம்.
ஆனால் மூணு டீ.
காலையிலே சூடாக வடை போட்டுட்டு இருக்காங்க.
சூடா காலையிலே வடை. கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே தராங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. வேன் இது தர சார்பில் தந்துட்டு இருக்காங்க. என்னென்ன ரெடி பண்றீங்க? என்னென்ன ரெடி பண்றீங்க அன்னதானத்துக்கு?
ஒரே அது அன்னதானம் தான்.
ஆ,
சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதம் மட்டும்தான்.
சாம்பார் சாதம்.
ஏ, யார் சார்பா இதெல்லாம்?
முத்தமிழ் மோட்டார் சங்கம் சார்பாக வேன் கார் ஓட்டுநர்கள்.
ஓகேண்ணா. சூ எப்போ எத்தனை மணிக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சோன்னே?
கும்பாபிஷேகம் முடிஞ்சது.
ஓகே ஓகேண்ணா, thank you தேங்க்யூண்ணா.
தெற்குப்புறத்திலேருந்து வர டூ வீலர் எல்லாம் பூக்கடை
சாம்பார் சாதம் அன்னதானம் கோயிலோட வாசல்லே வேன் ஓட்டுநர்கள் சார்பாக தராங்க.
உள்ள யாரும் வண்டி கொண்டு வரக்கூடாது.
நம்ம இப்போ அப்படியே உள்ளே போயிடலாம். ஆர்ச்சி சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க.
இங்க நிறுத்துற வண்டி உள்ள திரும்பி பார்த்தா ரோட்ல வந்து பொதுமக்களுக்கு இடையூறா யாரும் வண்டி இது பண்ணக்கூடாது.
கோயில்லாம் அப்படியே செமையா இருக்கு. இருபது வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற நம்ம சிவன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டோம். கோயிலோட ராஜகோபுரம் என்ட்ரன்ஸ்ல தான் நிற்கிறோம். வேற லெவல்ல இருக்கு கோயில். சூப்பரா இருக்க போகுது கும்பாபிஷேகம். வேற லெவல்ல நிறைய பிளான் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வராங்க. உள்ள போயிட்டு பார்க்கல. காலையில யாகசாலை பூஜைகள்லாம் போயிட்டு இருக்கு. எவ்வளவு கூட்டம் வரும்னு தெரியல, உள்ள போக முடியுமான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் போய் பேட்ச் வாங்கணும். பார்த்துட்டு சூப்பரா உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறோம். அதுக்காண்டி தான் நாங்க வந்திருக்கோம். ராஜகோபுரத்தை அப்படியே பாருங்க. பனியில அப்படியே அழகா லைட்டிங்லாம் தெரியுது. சிவன் அந்த நாகம் வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஒரு சிவனடியார் வராரு.
பேருந்து எல்லாம் இந்த பூக்கடை ஜங்ஷன்ல திருப்பிடும் சார்.
ஐயா எங்க இருந்துங்க ஐயா வரீங்க?
இது வடக்கால்புரம் கோயில் கும்பாபிஷேகம்
எங்க இருந்து வரீங்க?
நான் மலேசியாலேருந்து வரேன்.
வர முடியாது, எல்லாம் முன்னாடியே
எங்க இருந்துங்க ஐயா?
மலேசியாலேருந்து வரேன்.
மலேசியால இருந்து வரீங்க. ஏ எப்படி
அவர் கூப்பிட்டாரு வந்தேன்.
சிவன் கூப்பிட்டாரு வந்திருக்கீங்க? இங்க பாத்தீங்கன்னா ஐயா மலேசியாவில இருந்து நம்ம சிவன் கூப்பிட்டதால வந்திருக்காங்க. உங்க பேருங்க ஐயா?
பக்த வச்சலு.
சிவனுக்காண்டி ஒரு ரெண்டு வரிகள் பாடுங்களேன்.
ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களம் நகிழ்ந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியை.
உள்ள பனிமூட்டத்துல உள்ள கோயிலே மறைச்சிருக்கு.
பூக்கடை ஜங்ஷனு, பூக்கடை ஜங்ஷன்ல டூ வீலர் அலோவ் பண்ணாதீங்க.
யாகசாலை. நாங்க பேசுறதெல்லாம் மைக்கில் கேக்குதா என்னன்னு தெரியல. ஏன்னா இங்க அவ்வளவு ஸ்பீக்கர்ஸ்ல பாட்டு போட்டுட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா இப்ப யாகசாலைக்குள்ள போக போறோம். வாங்க போய் பார்க்கலாம். மணி ஆறரை தான் ஆகுது. அதனால கூட்டம்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து உள்ள உட்காந்துருக்காங்க. பனி ஸ்பீக்கர் சத்தம் ஒண்ணுமே கேட்கல. போதுண்ணே. யாகசாலை வேற லெவல்ல இருக்கு.
என்னது அன்னதானம்? ஃபுல்லா தட்டு வாட்டர் பாட்டில் எல்லாம் போயிட்டு இருக்கு. யாகசாலையில இருந்து எல்லா கடவுளுக்குமே இந்த இது விட்டுருக்காங்க. பாலிஷ் பண்ணிட்டாங்க.
அவங்க எப்படிங்க? அவ்வளவுதாங்க.
கோயிலுக்குள்ளேருந்து ஒரு எக்ஸிட் வழி போட்டிருக்காங்க. இரும்பு தற்காலிகமா காம்பவுண்டு துர்க்கையம்மன் கோயில் தெருவுலேருந்து.
என்னங்க என்னங்க நவுந்துக்கோங்க.
சர்க்கரை பொங்கல்,
சக்கரை பொங்கல்
புளியோதரை,
திறந்து
தயிர் சாதம்,
தயிர் சாதம், வேற என்னென்ன?
வாட்டர் பாட்டில் தரோம், அன்பளிப்பு பைய தரோம். மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களோட அன்பளிப்பு பை தரோம்.
ஓகே. ம் கோயில் ஒவ்வொரு சாமிக்கும் அந்த அபிஷேகம் பண்ண கும்பாபிஷேகம் பண்ண அந்த கலசங்கள் எல்லாம் வந்துடுச்சு. தீர்த்த நீரோட இந்த கும்பங்கள் வச்சுட்டாங்க. இங்கே இந்த ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணி சூப்பராக இருக்கு. எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்க, நான் ஆளுகளை கேட்டுக்கிறேண்ணே. கேட்டுட்டு கூப்பிட்றேன்.
வீற்றிருக்கின்ற சிவபெருமான் அவரை நாம் பூலோகத்திலே பூஜை செய்ய வேண்டும் என்றால் அந்த முப்பத்தாறு தத்துவங்களுக்கு கீழ் இறங்கி.
யாகசாலையிலேருந்து அந்த கும்பங்கள்லாம் எடுத்துட்டு உள்ளே உள்ள விமானங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க குருக்கள் எல்லாருமே. இன்னுமே எட்டு மணி ஆகுது, இன்னுமே அவ்வளோ பனியாக இருக்குது. நம்ம ராஜகோபுரத்து மேலே இருக்கோம்.
ஹர நம பார்வதி பதையே ஹரமகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிற்றவேசா சிவசிதம்பரம் நவ சிவகாமியே ஜெகதம்பிகே ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே மகா கணபதே. ஸ்ரீ மகா கணபதி பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் காட்டுமன்னார் கோவில் ஸ்ரீ ஆனந்த சௌந்தரநாயகி சமேத அனந்தீஸ்வரர் சுவாமி கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு இன்று காலை இப்பொழுது ஸ்பர்சாகுதி என்று சொல்லப்படும் வைபவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது சுவாமிக்கு சிவ சைவ ஆகம முறைப்படி கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் திரளாக வந்திருந்து நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். சுவாமியின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இப்பொழுது ஸ்பர்சாகுதி என்று சொல்லப்படும் வைபவமானது நடந்து கொண்டிருக்கிறது.
இப்ப அந்த நாணல் போல யாகசாலையிலிருந்து கட்டியிருக்காங்களா, அது பேர் என்னங்க ஐயா?
அது வந்து தர்ப்பக்கயிறு மூலமாக சுவாமியை கொண்டு வர்றது.
அது எதுக்குங்க ஐயா?
யாகசாலையிலிருந்து சுவாமியோட அருளை வந்து கீழே முதல்ல பாதம், அப்புறம் நாபி, அப்புறம் சிரசு அப்படிங்கிற மாதிரி நம்ம அவருடைய சக்தியை கொண்டு போவோம்.
ஆ
மூணு டைம் போயிட்டு வருவாங்க.
ஓ
சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தனித்தனியாக கொண்டு போவாங்க. அதை இப்போ நடக்குது. சுவாமிக்கு இப்போ உயிர் வந்து காலிலிருந்து கொடுத்து உத்தம பாகம், மத்தியம பாகம், சிரபாகம் அப்படின்னு மூணு விதமாக கொண்டு வராங்க.
ஓ நடந்துட்டு இருக்கு.
இப்போ அந்த வைபவம் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்ப நீங்க எத்தனை பேருங்க ஐயா ராஜகோபுரத்துல?
ராஜகோபுரத்தில் மொத்தம் ஏழு கலசங்கள் இருக்கின்றன.
ஓ சரி சரி,
ஏழு கலசத்துக்கு ஏழு பேர் வருவாங்க.
ஓகே ஓகே.
இப்போ ஒன்பதரை மணிக்கு நடைபெற இருப்பதால் எல்லாரும் கீழே எல்லாம் கும்பாபிஷேகத்துக்கு கலசங்கள்லாம் எடுத்து வைத்து விட்டு எல்லாரும் மேலே வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவதாக பிளான் செய்யப்பட்டுள்ளது.
ஆ ஓகே. இப்போ இந்த கும்பங்கள்ல தான் புனித நீர் இருக்குங்களாங்க ஐயா?
ஆமாம் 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 ஆமாங்க.
ஓகே ஓகே. அதுல என்னன்னாங்க ஐயா, அது பேர் குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? அதுல
அதில் வந்து மூலிகை திரவியங்கள்னு சொல்லப்படுகிற ஐம்பத்தி நாலு வகையான ஐம்பத்தி நாலு வகையான மூலிகைகள் வந்து அதில் இருக்குங்க.
ஆ ஆ ஓ சரி சரி.
ஐம்பத்தி நாலு வகையான மூலிகைகள் அதில் இருக்கிறனால சுவாமிக்கு வந்து ரொம்ப விசேஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோ க சுவாமியோட கலசத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமி விக்கிரகத்துக்குள்ளே வருஷத்தில் டெய்லியும் அபிஷேகம் பண்ணுவோம். ரெண்டு வேளை அபிஷேகம் பண்ணுவோம். காலையிலையும் சாயரிச்சைன்னு சொல்லி சாயரிச்சை அபிஷேகம் பண்ணுவோம்.
ஆமாம்
ஆனால் இதில் வந்து கோபுர ராஜகோபுர அபிஷேகம் வந்து வருஷத்தில் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நடக்கும். அந்த பன்னெண்டு வருஷத்தில் ஒரு டைம் நடக்கிறதுல வந்து இன்றைக்கு அந்த வைபவம் நடைபெறுகிறது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் இதை பார்த்தா பன்னெண்டு வருஷம் சுவாமி கும்பிட்டத்தினுடைய பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால எல்லா ராஜகோபுர தரிசனத்தை இன்று கும்பாபிஷேகத்திற்கு வந்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்க எந்த ஊர்ல இருந்துங்க ஐயா வந்திருக்கீங்க?
நன்றி நன்றி வணக்கம். நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
ஓ சரி சரிங்க.
இவர் திருச்சியிலேருந்து வந்திருக்கார். இப்படி நிறையா ஊர்லேருந்து வந்திருக்கோம் நாங்கள்.
ஓகேங்க ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம். நன்றி.
இப்போ நம்ம நீங்க இந்த சிவன் கோயில் கும்பாபிஷேகத்தை பார்க்க நம்ம ராஜகோபுரத்தோட உச்சியில இருக்கோம். ஏழு கலசங்களுக்கும் அந்த கும்பாபிஷேகம் பண்ண புனித நீர் அந்த கும்பங்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இங்கிருந்து பாருங்க, இன்னும் பனி தெளியல, கூட்டங்கள் இப்பதான் வந்துட்டு இருக்கு. மணி இப்ப எட்டாகுது. நீங்க இங்க இருந்து ஃபுல் வியூவும் பார்ப்பீங்க. கலசங்கள்லயும் நம்ம டீம் போயிட்டாங்க, எல்லாத்தையுமே பார்க்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். ராஜகோபுரத்தோட உச்சியில இருக்கும். இங்க உள்ள குருக்கள் தெளிவா அதுக்கான அர்த்தங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இன்னும் நிறைய சூப்பரான வீடியோஸ் எல்லாமே வரப்போகுது, ஃபுல்லா பாருங்க.
யாகசாலையிலேருந்து கடங்கள்லாம் புறப்படுது, புறப்பட்டு வந்துன்னு இருக்கு. இப்போ சுவாமி சன்னதி, அம்பாள் சன்னதிக்கு போயிட்டு அதே டயத்தில் இங்கே ராஜகோபுரத்துலேயும் எல்லாம் ஒரே டயத்தில் ஏக காலத்தில் நடக்க போகிறது.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.
இங்க பண்ற புனித நீரை அப்படியே கீழே கொண்டு போறதுக்காண்டி, ராஜகோபுரத்துல இருந்து கீழே மக்களுக்கு கொண்டு போறதுக்காண்டி இங்க பாத்தீங்கன்னா புனல் மூலம் டியூப் கட்டியிருக்காங்க. இது அப்படியே ராஜகோபுரத்துக்கு கீழ் வரையும் போகுது. அங்க அப்படியே பக்தர்கள் புடிச்சுப்பாங்க. புடிச்சு அது பக்தர்கள் மேல இது பண்ணிடுவாங்க. இதுல தான் ஊத்துவாங்க.
கும்பாபிஷேக
பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரௌடு வந்துருச்சு. இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஃபுல் க்ரௌடு வாசலில் மாடியிலலாம் எல்லாம் இதாகிட்டாங்க. அங்கே ரோட்டில் கூட நிற்கிறாங்க எல்லாருமே. அப்படியே இந்த சைடு
வந்து கலசத்துகளுக்கெல்லாம் அந்த கும்பத்துலேருந்து எடுத்து வந்தோம்ல, அதை வந்து கல இந்த கலசத்தில் ஆவாகனம் பண்ணி வச்சுருவோம். ஆவாகனம்னு சொல்லுவோம். இப்போ மூ நாலு கால கும்பாபிஷேகம் பூஜை ஹோமம் பண்ணதை அந்த கலசத்தில் எடுத்துகிட்டு வந்து அந்த தீர்த்த சுரூபமாக வந்து அதை வந்து அந்த கூர்ச்சரம்னு சொல்லுவாங்க, தர்பப்பில்லு, அதை வந்து சாத்தி அதை பூஜை பண்ணுவோம். அதை பூஜை பண்ணதுக்கப்புறம் அதை அந்த கலசத்தை அபிஷேகம் பண்ணும் பொழுது அது சாநித்தியம் அடையுதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தான் கும்பாபிஷேகம்னு பேர். அந்த முக்கியமான நிகழ்வு இப்போ தப்பு நடைபெறுது.
அந்த தென்கொற்ற குடை போல அருமையான அந்த தெய்வீக குடையை பிடித்து கொண்டு அன்பர்கள் நிற்க இந்த கும்பாபிஷேகத்தை செய்யக்கூடிய சிவாச்சாரியார்களான பூஜகர்கள் தெய்வீகமாக கையிலே தர்ப்பையை எடுத்த எல்லைக்கு இறை ஆற்றலானது இறங்கும்.
இப்போ கலசங்களுக்கெல்லாம் பூஜைகள் பண்ணிட்டு இருக்காங்க. குருக்கள் சொன்னால் அந்த பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கருடன் கருடன் வந்துட்டாரு.
படங்கொண்டதோ பாம்பரை ஆற்றல்.
ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க போட்டுருந்த பர்ஸு, செல்போனு இதெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும்.
கடல் நஞ்சுண்ட கண்டந்தனை விண்ணோர் வீதி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மீங்களோ செவிகால் கேள்வி.
ஓம் நம சிவாய.
வைபவமானது அருமையாக நடந்தது. அந்த ஒரே நிமிடத்தில் ஏகாகிர சிந்தனையுடன் அருமையாக கும்பாபிஷேக வைபவமானது நடைபெற்று இப்பொழுது அந்த மாலைகளை எல்லாம் சாத்திக் கொண்டிருக்கின்ற அந்த தெய்வீக காட்சியினை நாம் கண்டு களித்துக் கொண்டிருக்கின்றோம்.
சிறப்பான அளவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு.
அடுத்தது நமக்கு மகா தீபாராதனையை காட்டுவார்கள். அந்த நேரத்திலும் பிரார்த்தனை செய்யுங்கள்.
கும்பாபிஷேகம் முடிஞ்சு விட்டது.
இன்னும் சற்று நேரத்தில் சற்று நேரம் இருக்கின்றது என்பதால் நாம் சில தெய்வீக விஷயங்களை இந்த நல்ல நேரத்திலே சிந்தனை சிந்தனை செய்வோம் என்று கூறி, முதல் சோழ மன்னன் காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டது.
தீர்த்தம் பார்த்தீங்கன்னா ட்ரோன் வச்சு தெளிக்கிறாங்க.
அவருக்கும் முற்பட்ட காலத்திலே கட்டப்பட்ட திருக்கோயில் இப்பொழுது அருமையாக திருப்பணி செய்து அந்த இயல்பர்கள் எல்லோரும் நல்ல பொருளுதவி செய்து உடலால் மனதால் தங்களுடைய செய்கையினால் பொருளினால் உதவி செய்து இப்படி ஒரு அருமையான ஒரு பெரிய திருவிழாவான இந்த கும்பாபிஷேக வைபவத்தை
சுவாமிங்க வஸ்திரம் வைக்கிறேன்.
ஊத்து.
செய்து முடித்து விட்டார்கள். இதோ தெய்வீக மணி அடிக்கின்றது. அது வெற்றிக்குரிய மணி. வெற்றி அடைவதற்காக தெய்வத்தை காண்பதற்காக உரிய மணி அடித்து விட்டது. அந்த மனிதர்களுடைய மேலான குறிக்கோள் எது என்றால் இந்த பிறவியிலேயே இறைவனை பார்ப்பதும் இறைவனுடைய அந்த உலகத்தினை உயிரோடு இருக்கும் பொழுது கண்டு தரிசிப்பதும் ஆகும். நாம் வாழ்வாங்கு வாழலாம். வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போதே இறைவனை கண்டுவிட வேண்டும். அதற்கு பல தெய்வீக ரகசியங்கள் இருக்கின்றது. ஒரு நிமிடம் சகோதரர்,
எல்லாம் முடிச்ச தெளிப்பாங்க.
ஒரு அறிவிப்பு. அதாவது கிழக்கு புறத்திலே ஒரு வாசல் படி இருக்கின்றது. வெளியே செல்லுகின்ற அன்பர்களுக்கு மக்கள்.
எனவே புதிதாக மீண்டும் பராந்தக சோழன் இப்பொழுதுள்ள பொற்கூரி
சாமி, ஒரே ஒரு போட்டோ சாமி, ஒரே ஒரு போட்டோ. அப்படியே நில்லுங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. அப்படியே எல்லாரும் எல்லாரும் கவர்.
தற்காலத்தில் நாம் பெரிய திருடன் என்று சொல்லுவோம். அந்த அசுரன் ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது மற்றவர்கள் துரத்தி கொண்டு வரும்பொழுது அவன் ஓடி சென்று மறைந்து விட்டார். அவனை காட்டி கொடுத்தது இந்த விநாயக பெருமானே. தன்னுடைய மழு தற்காலத்தில் நாம் பெரிய திருடன் என்று சொல்லுவோம்.
சாமி, ஒரே ஒரு போட்டோ சாமி, ஒரே ஒரு போட்டோ. அப்படியே நில்லுங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. அப்படியே எல்லாரும் எல்லாரும் கவர்.
அந்த அசுரன் ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது மற்றவர்கள் துரத்தி கொண்டு வரும்பொழுது அவன் ஓடி சென்று மறைந்து விட்டார். அவனை காட்டி கொடுத்தது இந்த விநாயக பெருமானே. தன்னுடைய மழு
ஒரே ஒரு போட்டோ. அப்படியே நில்லுங்க.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தென்தில்லை மண்ணினுள்ளாடி போற்றி, இன்றமக்கு ஆரமுதம் அதாய் போற்றும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
அருமையாக கும்பாபிஷேகம் நிறைவுற்றது. இப்பொழுது அந்த தெய்வீக தீர்த்தத்தினை தெளித்துக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியினை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அருமையாக அந்த வானத்தில் இருந்து இந்த தெய்வீக காட்சியினை எல்லாம் படம் பிடித்து தெய்வீக உண்மை நிலவரம் தெரியும்.